வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது முதலாம் ஆண்டு முதல் பருவம் அலகு ரெண்டில் இருக்கக்கூடிய ஐங்குறுநூறு என்கிற நூலிலிருந்து இடம்பெற்றிருக்கக்கூடிய வாழியாதன் வாழி என்கிற பாடலுக்கான சுருக்கமான விளக்கத்தை பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு தொடர்ந்து வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நூல் பற்றிய சிறிய அறிமுகத்தை பார்த்துட்டு நம்ம பாடலை நோக்கி போகலாம். இந்த நூல் பார்த்தீங்கன்னா ஐநூறு ஆசிரியப்பாக்களை கொண்டது. அகம் சார்ந்த நூல். மூன்றடி சிற்றெல்லையும் ஆறு அடி பேரெல்லையும் கொண்டது. ஐந்து திணைகள் சார்ந்த பாடல்களும் இந்த நூலில் இடம்பெற்றிருக்கு. திணைக்கு நூறு பாடல்களாக ஐநூறு பாடல்கள் இந்த நூலில் இடம்பெற்றிருக்கு. தொகுத்தவர் புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். தொகுப்பித்தவர் யானை கட்சேய் மாந்தரன் சேரல் இரும்பறை. இந்த நூலை முதன் முதலாக பதிப்பித்தவர் உவே சாமிநாத ஐயர். இப்போ நம்ம பார்க்க போகிற பாடல் மருதத்திணை பாடல். மருதம்னாவே வயலும் வயல் சார்ந்த இடமும். துறை பார்த்தீங்கன்னா புறத்து ஒழுக்கத்திலே நெடுநாள் ஒழுகி இது தகாது என தெளிந்த மனத்தனாய் மீண்டு தலைவியோடு கூடி ஒழுகும் தலைமகன் தோழியோடு சொல்லாடி யான் அவ்வாறு ஒழுக நீ நினைத்த திறம் யாது என்றானுக்கு அவள் சொல்லியது. அதாவது பரத்தியோடு நெடுநாள் தங்கிய தலைவன் தன் பிழை உணர்ந்து தலைவியிடம் மீண்டும் வந்து சேருகிறான். அப்போது தோழியை நோக்கி, யான் உங்களை பிரிந்து வாழ்ந்த நாட்களில் நீங்கள் யாது எண்ணி இருந்தீர்கள் என வினவினான். அதற்கு விடையாக தோழி பதில் சொல்கிறார். அதாவது தலைவன் என்ன பண்றான், தலைவியை விட்டுட்டு பரத்தியர் பின்னாடி போயிடுறான். அதாவது தகாத பெண்களோடு அவன் தொடர்பு வைத்து கொண்டு தலைவியை விட்டுட்டு பிரிஞ்சு போயிடுறான். தன்னுடைய மனைவி விட்டு பிரிஞ்சு போயிடுறான். இந்த சூழ்நிலையில தவறு உணர்ந்து கொஞ்ச நாள் கழித்து மீண்டும் தலைவி கிட்ட மன்னிப்பு கேட்டு அவளோடு சேர்ந்து வாழ ஆரம்பிக்கிறான். இந்த சமயத்தில் ஒரு நாள் தோழி கிட்ட போயிட்டு தலைவன் கேட்குறான், நான் பரத்தையரோடு வாழ்ந்த காலகட்டத்தில் உங்களெல்லாம் விட்டுட்டு நான் அங்கே போயிட்டேன் இல்லையா, அந்த சமயத்தில் நீங்கள் என்னை பற்றி என்ன நினச்சிங்க, நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். இந்த நீங்கன்றது தலைவியும் சேர்த்து தான். அதாவது நான் அங்கே இருக்கும்போது தவறு செய்யும்போது என்ன என்னெல்லாம் திட்டினீங்க, என்னெல்லாம் பேசுனீங்க, என்ன நினச்சிங்க அப்படின்றதான் வந்து மறைமுகமாக தலைவன் கேட்குறான். இந்த சமயத்தில் தோழி என்ன சொல்கிறான்னா, நாங்கள் வந்து நல்லதான் நினச்சிக்கிட்டு இருந்தோம், நீங்கள் நல்லா இருக்கணும், நம்ம நாடு நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தோம். தலைவியும் வந்து அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருந்தா. ஏன் அப்படின்னா நீங்கள் நல்லா இருந்தால் மட்டும்தானே நாங்கள் நல்லா இருக்க முடியும், தலைவி நல்லா இருந்தால் நான் தோழியாகிய நான் நல்லா இருக்க முடியும். அதனால் நாங்கள் இருவருமே நீங்கள் நல்லா இருக்கணும், இந்த நாடு நல்லா இருக்கணும், நாடு செழிக்கணும் அப்படின்னு தான் கடவுள்கிட்ட வேண்டிகிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார்.
இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னையும் செய்துவிடல் என்கிற அந்த வள்ளுவருடைய வாக்கை தான் நினச்சி பார்க்குறோம். தலைவன் தவறு செஞ்சுட்டான், அவனை நேரடியாக வந்து திட்டல, எதுவும் சொல்லலை. அதற்கு பதிலாக அவனுடைய மனதிற்கு உரைக்கும்படியாக மறைமுகமாக தலைவி தோழி ரெண்டு பேருடைய கருத்தாக தோழி என்ன சொல்கிறா, நாங்கள் நல்லதை மட்டுமே நினைத்து கொண்டிருந்தோம், நீ நல்லா இருக்கும்னு நினைச்சோம் அப்படின்றா. தலைவியை விட்டுட்டு தலைவன் போகிறது தலைவிக்கு கெட்டது செய்யறது. அதே மாதிரி தோழிக்கும் அது கெட்டது செய்யறது. ஏன்னா தலைவி வருத்தப்பட்டா தோழியும் வருத்தப்படுவா. அப்போ ரெண்டு பேருக்குமே கெட்டதான் நினைச்சிருக்கான். அப்படிப்பட்ட கெட்டது நினைத்தவன் மனது வருந்தும்படியாக அவனுக்கு நல்லதையே செய்திருக்கிறார்கள் தலைவியும் தோழியும். இதைத்தான் வந்து வள்ளுவருடைய வழியில நாம பார்க்கிறோம். இப்போ தலைவன் பேசுறதுக்கு வார்த்தையே இல்லை, அப்படியே தலை குனிஞ்சு நிற்கிறான். இதைத்தான் வந்து இந்த பாடல்ல ரொம்ப அழகாக எடுத்து விளக்கி பாடியிருக்கார் மருதம் பாடிய ஓரம் போகியார். வாங்க பாட்டை பார்க்கலாம். வாழி ஆதன் வாழி அவினி நெல் பல பொலிக பொன் பெரிது சிறக்க என வேட்டோளே யாயே யாமே நனைய காஞ்சி சினைய சிறுமீன் யாணர் ஊரன் வாழ்க பாணனும் வாழ்க என வேட்டேமே என்று பாடுகிறார் ஓரம் போகியார். இந்த பாட்டு தோழி தலைவன்கிட்ட சொல்ற மாதிரி எழுதப்பட்டதுன்னு ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இப்போ தோழி தலைவன்கிட்ட சொல்றா, வாழி ஆதன், அதாவது இந்த நாட்டுடைய மன்னனாக இருக்கக்கூடிய சேரநாட்டு மன்னன் ஆதன் என்பவன் வாழ்க, அதே போல அவனுடைய இந்த நாடு வாழ்க அப்படின்றார். எப்பவுமே பொதுவாக பார்த்தீங்கன்னா நாடு நல்லா இருந்தால் அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் நல்லா இருப்பாங்க, அரசன் நல்லவனாக இருந்தான்னா அந்த நாடு நல்லா இருக்கும் அப்படின்றதான் சங்க காலத்தில் மக்களுடைய எண்ணமாக இருந்தது. அதனால் முதல்ல வந்து நாட்டு மன்னனை வாழ்த்துறா, அதுக்கப்புறம் நாட்டில் இருக்கக்கூடிய எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், இந்த நாடு செழிப்பாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாழ்த்தினேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அதே மாதிரி நெல் பல பொலிக, இந்த நாட்டில் நெல் நல்லா விளையணும். ஏன்னா நெல் நல்லா விளைஞ்சதுன்னா தான் இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு சாப்பாட்டு பஞ்சம் இருக்காது, எல்லாரும் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் வந்து வாழ்வாங்க. அதனால் இப்படிப்பட்ட வாழ்த்துதலை நாங்கள் செய்தோம். நாங்கள்னா யார் யார், என வேட்டோலே யாயே அப்படின்ற, அதாவது நான் மட்டும் இல்லை, என்னுடைய தலைவியும் இதே எண்ணத்தோடு தான் இறைவன்கிட்ட வேண்டிகிட்டு இருந்தா, இயற்கை கிட்ட வேண்டிகிட்டு இருந்தா. அதாவது யாயே தாயே அப்படின்றாங்க. தாய் அப்படின்னு ஏன் குறிப்பிடுறா அப்படின்னா வந்து அவளால் தான் வந்து இவள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். தலைவி வாழ்ந்தால்தான் தோழியால் வாழ முடியும். ரெண்டு பேரும் அவ்வளவு நண்பர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இல்லற கடமைகளை மிகச்சரியாக செய்து கொண்டிருப்பவள் தலைவி. தலைவன் வந்து தன்னை விட்டுட்டு போயிட்டான், வேற ஒருத்தி கூட போயிட்டான் அப்படின்னாலும் கூட அவள் வர்ற வறியவர்களுக்கெல்லாம் உணவு கொடுத்து ஒரு நல்ல குடும்ப பெண் எப்படி வந்து குடும்பத்தை நடத்துவாளோ அது போல அவள் இயல்பாக குடும்பத்தை நடத்தி கொண்டிருந்தாள். அதனால அவளை தாயே என்று குறிப்பிடுகிறாள். அந்த தலைவியும் இதே எண்ணத்தோடு தான் இருந்தா, நானும் அதே மாதிரி தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன் அப்படின்றார். அதனால் நெல் நல்லா விளையணும், பொன் நிறைய கொழிக்கணும், வறியவர்கள் இல்லாத ஒரு நாடாக இது இருக்கணுன்றதான் எங்களுடைய வேண்டுதலாக இருந்தது. அதே சமயத்தில் நான் ஒரு ஒரு வேண்டுதலை வைத்து கொண்டிருந்தேன். என்ன அப்படின்னா, நீ நல்லா வாழணும், உனக்கு உதவி செஞ்ச பாணனும் வாழணும் அப்படின்றா. இந்த இடத்துல வஞ்ச புகழ்ச்சனியாக நீ நல்லா இருக்கணும்பா, அதே மாதிரி உன் கூட உன்னுடைய நண்பனும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நான் கடவுள்கிட்ட வேண்டிகிட்டு இருந்தேன்னு தோழி சொல்கிறா. ஆனால் உண்மையிலேயே அவ சொல்லக்கூடியது திட்டுறது தான். அதாவது நீ இன்னொருத்தி கூட போயிட்ட, அதனால் தலைவி வந்து வருத்தப்பட்டுட்டு இருந்தால உனக்கு என்ன தெரியும், உன் நீ ரொம்ப மகிழ்ச்சியாக நீ மட்டும் சந்தோஷமாக இருந்த இல்லையா, ஆனால் தலைவியோட வருத்தமோ எங்களுடைய வருத்தமோ நாங்கள் என்ன ஆனாலும் உனக்கு கவலை இல்லை இல்லையா. அதே மாதிரி உன்னை கூப்பிட்டு போய் விட்டானே அந்த பாணன், அவன் நல்லா இருக்கான் இல்லையா, அவன் மகிழ்ச்சியாக இருந்தான் இல்லையா, எங்களை பற்றி எந்த கவலையும் இல்லை இல்லையா, அதனால் நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும் தான்ப்பா நாங்கள் நினச்சோம், கெட்டு போனெல்லாம் நினைக்கல அப்படின்னு வஞ்ச புகழ்ச்சினியாக சொல்லுவது போல் அந்த பாடலை அமைச்சிருக்காரு ஓரம்போகியார். இதில் ஒரு சின்ன கருத்தை உள்ளே கொண்டு வந்து கொடுக்குறாரு. யானர் ஊரன் வாழ்க பாணனும் வாழ்க என வேட்டோமேன்ட்டு அவங்கள வாழ்த்தினாலும் கூட அதுக்கு முன்னாடி பாடலில் பாருங்க, நனைய காஞ்சி சினைய சிறுமீன் அப்படின்ற, அதாவது இந்த ஊரில் தான் காஞ்சி மரங்கள் இருக்குது, அதுக்கு பக்கத்திலேயே வயலில் சின்ன சின்ன மீன்களும் இருக்குது. இந்த காஞ்சி மரத்தை எல்லோரும் புகழ்ந்து பாடுவார்கள், புகழ்ந்து பேசுவாங்க. மரத்தை கடவுளாக வழிபடக்கூடிய நாடும் இது. அதனால் காஞ்சி மரத்துக்கு புகழ் உண்டு. ஆனால் அதுக்கு கீழே வயலில் இருக்கக்கூடிய மீன்களுக்கு புகழ் கிடையாது. இது மருத நிலம்ன்றதுனால வயலும் வயல் சார்ந்த பகுதியும் இந்த இடத்துல ஓரம்போகியார் குறிப்பிடுறார். அந்த வயலில் இருக்கக்கூடிய மீன்கள் மேலே காஞ்சி மரத்து மேலே துள்ளி குதிச்சு கீழே மறுபடியும் தண்ணியில் விழுந்துருமா. அதாவது மரத்தை நோக்கி அந்த முன்னேற நினைச்சாலும் கூட மரத்துக்கான பெருமை மீனுக்கு வராது. அந்த புலால் நாற்றம் தான் அது மேலே ஒட்டுமே தவிர அது மரத்துக்கான புகழை பெற முடியாது. இந்த இடத்துல மரம் போன்றவள் தான் தலைவி, சிறு மீன்களை போன்றவர்கள் தான் பரத்தையர்கள். நீ மரம் போன்ற என்னுடைய தலைவியை விட்டுட்டு சிறு மீன்கள் போன்ற பரத்தையை நோக்கி போன, அதனால் உனக்கு புகழ் கிடைக்காது, இழிவுதான் கிடைக்கும். இருந்தாலும் கூட நீ திருந்தி வந்துட்டு என்றதுக்காக தலைவி உன்னை ஏற்றுக்கொண்டு வாழ்கிறாள். இந்த நாடு நம்முடைய நாடு, நம்முடைய தமிழ்நாடு இவ்வளவு பெருமைகளை கொண்டது. தப்பு பண்ணுறது இயற்கை, ஆனால் திருந்தி வந்தால் அவரை ஏற்று வாழக்கூடிய வாழ்க்கை முறையை அன்றைய கால பெண்கள் கடைபிடித்திருக்கான்றதெல்லாம் ரொம்ப அழகாக ஓரம்போகியார் அந்த பாட்டில் பதிவு செய்திருக்கார். முக்கியமாக நம்ம அந்த பாட்டு மூலமாக தெரிஞ்சுக்க வேண்டியது ஒழுக்கம் ரொம்ப முக்கியம். ஒழுக்கத்தோடு வாழ்ந்தால் மட்டும்தான் இந்த சமூகம் நம்மை போற்றும் அல்லது போற்றுவது போல தூற்றும் என்பதை நினைவில் வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேர்வுக்காக பார்த்துட்டு இருக்கிற மாணவர்களுக்காக டிஸ்கிரிப்ஷனில் எல்லா பாடல்களுடைய தொகுப்பையும் நான் உங்களுக்கு லிங்காக கொடுத்துருக்கேன். அதை பெற்று பயன்பெறுங்கள், நண்பர்களுக்கும் அனுப்புங்கள். நன்றி நண்பர்களே. நான் உங்கள் web Tamil Nanban.